ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. இன்று நீங்கள் பணி, குடும்பம், சமூகம் சம்பந்தப்பட்ட சில முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும். முக்கிய முடிவுகளை சாதக பாதக நிலைகளை யோசித்து எடுக்கவும். எந்த முடிவையும் அவசரத்தில் எடுக்கக்கூடாது. இது ஒரு முக்கியமான அனுபவம். ஏரிஸ் ரொமான்ஸ். உங்களது காதல் வாழ்க்கையில் குழப்பம் ஏற்படலாம். உங்களது மற்றும் உங்களது பெற்றோரின் விருப்பங்கள் மாறுபடலாம். உங்களது துணையின் தேர்வை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமலும் இருக்கலாம். அவர்களது உணர்வை குறைத்து மதிப்பிடாதீர்கள். அவர்கள் உங்களை விரும்புபவர்கள். இறுதியில் உள் உணர்வின்படி நடந்து கொள்ளுங்கள். ஏரிஸ் கெரியர். உங்கள் மேலதிகாரியுடன் சிறிது மோதல் ஏற்படலாம். அவருடன் வேறுபாடு இருந்தாலும் இன்று அலுவலகத்தில் அமைதியாக இருக்க முயலுங்கள். உங்களின் கருத்துக்களை திணிக்க முயல்வது இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்காது. ஆகையால் உங்களுக்குள்ளாகவே அமைதியுடன் இருக்க முயற்சி செய்யுங்கள். ஏரிஸ் ஃபைனான்ஸ். உங்கள் பழைய தொடர்புகள் மற்றும் நிறுவனத்திலிருந்து இன்று உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும். அது தற்போது ஓய்வு பெற்ற வயதான முதியவர்களுக்கு சிறப்பாக பொருந்தும். தற்போதைய நிலையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தபோதிலும் நீங்கள் அந்த வாய்ப்பையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏரிஸ் ஹெல்த். நீண்ட காலமாக உடற்பயிற்சியில் ஈடுபடாமல் இருப்பதை இன்று உணர்வீர்கள். மீண்டும் பயிற்சிகளை தொடர உடற்பயிற்சி கூடத்துக்கு செல்வீர்கள். இதன் மூலம் தற்போது எவ்வளவு புத்துணர்ச்சியுடன் இருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். டாரஸ் ஓவர்வியூ. இன்று உங்களது வாழ்க்கையைச் சூழ்ந்துள்ள பிரச்சனைகள் தீர்ந்து வருவதைக் கண்டு மகிழ்ச்சி அடையலாம். அமைதியை ஏற்படுத்துவதற்கோ உங்களது கருத்துக்களுக்கு ஏற்ப வருவதற்கோ பல்வேறு குழுக்களுக்கு கூடுதல் நேரம் தேவைப்படலாம். எப்படி இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு நிலைகள் சரியான திசை நோக்கி திரும்புவதால் இதை நீங்கள் கொண்டாடலாம். டாரஸ் ரொமான்ஸ். இன்று உங்களின் நீண்டகால நண்பரிடமிருந்து காதல் அழைப்பு வருவதைக் கண்டு வியப்படைவீர்கள். நீண்ட காலமாக மெல்ல மெல்ல துளிர்விட்ட காதல் இன்று மலரும் நாள் வந்துவிட்டது. டாரஸ் கெரியர். தொழிலில் எதிர்ப்புகள் இருந்தால் புதிய திட்டங்களை செயல்படுத்த சிறிது காலம் பிடிக்கலாம். செயலாற்றலுடன் சமயோஜித புத்தியுடன் செயல்படுங்கள். முக்கிய முடிவுகளால் நல்ல பலன் ஏற்படும். டாரஸ் ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் இன்னும் சில பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் நீங்கள் இன்னும் சில வெற்றிகளை குவிக்க முடியும். உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடித்தால் மட்டுமே நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியும். டாரஸ் ஹெல்த். இன்று உங்களுக்கு அஜீரண பிரச்சனை ஏற்படக்கூடும். அதனால் மனப்பதற்றமும் எரிச்சலும் ஏற்படலாம். சுகாதாரம் இல்லாத சக்தியில்லாத உணவுகளை சாப்பிடுவதை உடனடியாக நிறுத்தினால் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். பழரசங்கள், வீட்டில் சமைக்கப்பட்ட உணவுகள், நிறைய ஓய்வு ஆகியவை நல்ல உடல்நிலையை ஏற்படுத்தும். ஜெமினி ஓவர்வியூ. உங்களை சுற்றியுள்ள மக்களுக்கிடையே உள்ள பதற்றங்களை தீர்ப்பதற்கு உங்களது அனைத்து தனிப்பட்ட திறமைகளையும் உபயோகிப்பதை காண்பீர்கள். இந்த நாடகத்தில் நீங்கள் மாட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு நடுநிலையாளராக இருக்க நீங்கள் அழைக்கப்படலாம். ஜெமினி ரொமான்ஸ். அனைவருக்கும் வேடிக்கையாக இருக்கும் விஷயங்கள் மீது நீங்கள் அளவுக்கு அதிகமாக பணத்தை செலவழிப்பீர்கள்.
உங்கள் காதல் வாழ்க்கையில் ஆரம்பத்திலிருந்த உயிரோட்டம் மெல்ல மெல்ல மறைந்து வருவதை அடுத்து மீண்டும் துடிப்பை கொண்டு வருவதுதான் உங்களின் இன்றைய ஆர்வமாக இருக்கும். இன்று உங்கள் துணைவரிடம் ஆக்கப்பூர்வமாகவும் புதுமையாகவும் நடந்து கொள்வதன் மூலம் ஆரம்பத்திலிருந்த காதலையும் உற்சாகத்தையும் நீங்கள் மீண்டும் கொண்டு வர இயலும். ஜெமினி கெரியர். அச்சுத்துறையில் அல்லது வெளியீட்டுத் துறையில் இருந்தால் இன்று மிகவும் நல்ல நாள். பல தரப்பிலிருந்து உங்களுக்கு பாராட்டுக்கள் வந்து சேரும். வேலைக்கான ஆர்டர்களும் வந்து சேரும். இவை அனைத்தும் உங்களது கடின உழைப்புக்கான பலன் என்பதால் விருதுகளையும் பாராட்டுக்களையும் அனுபவியுங்கள். ஜெமினி ஃபைனான்ஸ். உங்கள் பொருளாதார வாழ்வில் முன்னேற்றம் பல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் நிதி நிலைமையில் ஏற்படும் வளர்ச்சியில் எந்த மாற்றமும் ஏற்படாது. எனவே நீங்கள் அபரிமிதமான உழைப்பை பயன்படுத்த வேண்டும். ஜெமினி ஹெல்த். உடல் நிலையில் இன்று சிறிய அளவில் பாதிப்பு ஏற்படலாம். தொடர்ந்து வலி இருக்க வாய்ப்பு உள்ளது. அதற்கான காரணத்தை அறிவது கடினமாக இருக்கும். எனவே அதிலிருந்து கவனத்தை திசை திருப்பி முற்போக்காக சிந்தித்து செயலாற்றவும். இதன் மூலம் உடலில் உள்ள பிரச்சனை சீராகும். Cancer overview. இன்று முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்தவும். உங்களது குடும்பம், பணி மற்றும் உறவு ஆகியவற்றுக்கு இடையே நடுநிலையை அறிய வேண்டும். இன்று இது குறித்து நீங்கள் செய்யும் திட்டங்கள் ஆறுதலையும் மனத்தெளிவையும் அளிக்கும். கேன்சர் ரொமான்ஸ். நீங்கள் தனியாளாக இருந்தால் உங்களிடம் ஆசைப்படும் ஒருவரை கவனியுங்கள். அவர் உங்களுடன் வெளியே செல்ல இஷ்டப்பட்டால் கவனமாக இருக்கவும். அவர் சரியான நபராக இருக்க மாட்டார் என்பதால் மிக எச்சரிக்கையாக இருங்கள். கேன்சர் கெரியர். உங்களின் மூத்த அதிகாரி ஒருவருடன் இன்று உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான அறிகுறிகள் உள்ளன. அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் நீங்கள் உங்கள் கோபத்தையும் வார்த்தைகளையும் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். நிலைமை மிக மோசமாக போகும் பட்சத்தில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்துக் கொள்வதே உங்கள் நலனுக்கு உகந்தது. ஏனென்றால் அது ஒரு கருத்து மட்டுமே. எனினும் எதிரொலி தன்னகங்காரம் உடையவராக இருந்தாலும் பேச்சுவார்த்தைகளால் நிலைமை மேலும் மோசமாகும் என்று நீங்கள் நினைத்தாலும் புன்னகையுடன் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். கேன்சர் ஃபைனான்ஸ். வெளிநாட்டில் உள்ள கூட்டாளியுடன் முதலீட்டை ஏற்படுத்தும் வாய்ப்புள்ளது. அது லாபத்தை தருவது போல தோன்றினாலும் அதை தவிர்க்க வேண்டும். அதை சிறிது காலத்துக்கு ஒத்தி போடுங்கள். அதற்காக நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். கேன்சர் ஹெல்த். உங்கள் உடல் நலத்தை மேம்படுத்த இன்று நீங்கள் ஆர்வம் காட்டுவீர்கள். உடலையும் மனதையும் மேம்படுத்த யோகா மற்றும் தியானங்களில் ஈடுபடுவது குறித்து சிந்திப்பீர்கள். உணவு கட்டுப்பாட்டிலும் ஆர்வம் காட்டுவீர்கள். இதன் மூலம் உங்கள் உடல் திறனை உயர்த்திக் கொள்ள முடியும். லியோ ஓவர்வியூ. இன்று உங்களை சுற்றி இருப்பவர்கள் மத்தியில் ஏமாற்றம் அடைந்தது போல உணர்வீர்கள். உங்களிடம் அதிக நேரம் இருப்பதாலோ அல்லது மற்றவர்கள் மீது அதிக எதிர்பார்ப்பு இருப்பதாலோ இது ஏற்படலாம். இன்று உண்மையாக இருந்து மற்றவர்களின் தவறுகளை மன்னியுங்கள். லியோ ரொமான்ஸ். இன்று நீங்கள் உங்கள் உறவை கூர்மையாகவும் நேர்மையாகவும் கவனித்து உங்கள் துணைவருக்கும் உங்களுக்கும் இடையிலான பிரச்சனைகளின் மூல காரணத்தை அறியுங்கள்.
அவற்றை வேரோடு களைந்தெறியுங்கள். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள இதுதான் சிறந்த வழி. லியோ கெரியர். இன்று அலுவலகத்தில் பணிகள் அதிகம் இருக்கும். அது பலன்களை தரும் என்பதால் பதற்றப்பட வேண்டிய தேவை இல்லை. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். லியோ ஃபைனான்ஸ். சர்வதேச சந்தையுடன் தொடர்புடைய சர்வதேச வர்த்தகம் ஏற்படலாம். இது இந்த துறையில் இருப்பவர்களுக்கு ஆதாயமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். இந்த சாதகமான நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு வர்த்தகத்தை விரிவுபடுத்த முயற்சி செய்யுங்கள். லியோ ஹெல்த். நீங்கள் உணவு பிரியராக இருந்தால் புதிய புதிய உணவு வகைகளை இன்று ருசித்து பார்க்கலாம். இதுவரை நீங்கள் சாப்பிட்டிராத மிக வித்தியாசமான உணவு வகைகளை கூட இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மாறுதலே இல்லாமல் ஒரே மாதிரி உணவுகளை சாப்பிட்டு அலுத்து போன உணர்வை இன்று போக்கிவிடுங்கள். வர்கோ ஓவர்வியூ. இன்று எடுக்கப்படும் அவசர முடிவுகள் வருத்தப்பட வைக்கும். அதனால் கவனமாக முன் யோசனையுடன் முடிவெடுங்கள். அவசரமான தேர்வு தவறாக கூடும். கவனமாக எடுக்கும் முடிவுகள் நிறைவை தரும். வர்கோ ரொமான்ஸ். இன்று உங்கள் துணைவரிடம் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிருங்கள். சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் அவற்றை ஊதி பெரிதாக்காதீர்கள். சிறிய கருத்து வேறுபாடுகள் மறைந்த பிறகு உங்கள் உறவுகள் விரைவிலேயே மீண்டும் இயல்பு நிலைமைக்கு திரும்புவதை காண்பீர்கள். வர்கோ கெரியர். நீங்கள் புதிய வேலை தேடுபவராக இருந்தால் இன்று உங்களுக்கு பிடித்த வேலை கிடைக்கும். நீங்கள் தேடும் துறையில் இருக்காத இது உங்களது திறமையை வளர்ப்பதாகவும் உங்களது வேலை எதிர்காலத்தை பிரகாசப்படுத்தவும் உதவிடும் என்பதால் தேவையில்லாமல் இந்த வாய்ப்பை குறைத்து மதிப்பிடாதீர்கள். வர்கோ ஃபைனான்ஸ். சிறப்பாக திட்டம் தீட்டுவது வெற்றியை பெற்றுத்தரும். எதிர்பாராத கடனில் நீங்கள் சிக்கியிருக்கலாம். எங்கே சறுக்கல் ஏற்பட்டுள்ளது என்பதை அலசி ஆராயுங்கள். இன்று கவனமாக செயல்படுங்கள். வர்கோ ஹெல்த். சமீபத்தில் உங்கள் உணவு பழக்க வழக்கத்தில் அக்கறை செலுத்தியதன் காரணமாக இன்று நீங்கள் ஆரோக்கியத்தோடு திகழ்கிறீர்கள். உடற்பயிற்சி செய்வதை மறந்து விடாதீர்கள். சோம்பலுக்கு இடம் கொடுக்காமல் திட்டமிட்டபடி உடல் எடையை குறைக்க தவறாமல் பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். லிப்ரா ஓவர்வியூ. இன்று எந்தவிதமான சண்டையிலும் குறிப்பாக உங்களது மேல் அதிகாரியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். சில சமயங்களில் சரியாக இருப்பதை விட அன்பாக இருப்பதே முக்கியம். அதனால் உங்களது கவனத்தை நீங்கள் திசை திருப்புங்கள். சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைவீர்கள். லிப்ரா ரொமான்ஸ். துணைவருடனான இடைவெளி காரணமாக புறக்கணிக்கப்பட்டதாக உணர்வீர்கள். பொதுவாக மகிழ்ச்சியாக இருந்தாலும் துணைவர் பிஸியாக இருப்பதால் புறக்கணிக்கப்படுவதாக உணர்வது குறித்து அவரிடம் கூறுங்கள். அவர் வெளிப்படையான பேச்சால் கவருவார். உங்களின் காயங்களுக்கு மருந்திடுவார். லிப்ரா கெரியர். வேலை தேடி விரக்தி அடைந்துள்ள உங்களுக்கு சுய தொழில் தொடங்கும் எண்ணம் வரும். அதற்கான முதலீடு குறித்து கவலை கொள்ளலாம். கவலை வேண்டாம். வாய்ப்புகளை ஆராய்ந்து முடிவெடுங்கள். லிப்ரா ஃபைனான்ஸ். இன்று நிதி நிலைமையில் பெருத்த முன்னேற்றம் உண்டாகும். வர்த்தக முன்னேற்றம் மூலமாகவோ அல்லது சக பணியாளர் மூலமாகவோ இது ஏற்படலாம்.
உங்கள் நலனுக்கு பங்காற்றியவர்களுக்கு நன்றி தெரிவியுங்கள். நீங்கள் இன்று நிச்சயம் லாபத்தை ஏற்படுத்துவீர்கள். லிப்ரா ஹெல்த். சருமம் தொடர்பான பிரச்சனை ஏற்படும். சூரிய ஒளியில் செல்ல வேண்டும் என்றால் அதற்கு தகுந்த ஆடைகளை அணியவும். சரும பிரச்சனை ஏற்படுத்தும் உணவுகளை தடுக்கவும். ஸ்கார்பியோ ஓவர்வியூ. இன்று அமைதி இல்லாமலும் பொறுப்புகள் மீது கவனம் செலுத்தாமலும் இருப்பீர்கள். நண்பர்களுடன் கேளிக்கையில் ஈடுபட விருப்பம் இருக்கும். முக்கியமான பணிகளை இது பாதிக்காத வரை இது நன்றாகவே இருக்கும். பணி மீது கவனம் செலுத்துங்கள். ஸ்கார்பியோ ரொமான்ஸ். எதிர்பாராத வகையில் உங்கள் காதலரை சந்திப்பீர்கள். அவர் உங்களது மேல் அதிகாரி இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளவும். இன்று திருமணம் கைகூடும். அதனால் நீங்கள் தனி நபராக இருந்தால் உங்களது நெடுநாளான வாழ்க்கை துணை தேடலுக்கு விடை கிடைத்தது குறித்து நீங்கள் நிம்மதியடையலாம். இந்த திருமணம் வெற்றிகரமாக இருக்கும் என்பதால் உங்களது தேர்வை இறுதி செய்யுங்கள். ஸ்கார்பியோ கெரியர். இலக்குகளை எட்டுவதில் உள்ள தடைகள் உண்டாகலாம். அவற்றை எதிர்கொண்டு நேர்த்தியுடனும் ராஜதந்திரத்துடனும் செயல்பட்டால் நிலைமையை எளிதாக சமாளிக்கலாம். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ். இன்று உங்கள் நிதி நிலைமையை சீர்படுத்த நிதி ஆலோசகரின் ஆலோசனையை நாடுங்கள். ஒரு நல்ல ஆலோசனையாளரை தேர்ந்தெடுங்கள். இன்று பெறப்படும் ஆலோசனைகள் சரியான திசையில்தான் இருக்கும். உங்கள் நிதி நிலைமை சீராகும். ஸ்கார்பியோ ஹெல்த். உடல் கட்டுக்கோப்புடன் திகழ்வதற்காக சமீப காலமாக நீங்கள் பயிற்சிகளை மேற்கொண்டதன் காரணமாக இன்று நல்ல உடல் நலத்துடன் இருக்கிறீர்கள். அதுபோல இன்றைய தினத்திலும் திட்டமிட்டபடி உடற்பயிற்சிகளை தொடர்ந்து செய்யுங்கள். உரிய நேரத்தில் உணவு உட்கொள்ளவும். அதிக இனிப்புகளையும் நொறுக்கு தீனிகளையும் சாப்பிடுவதை தவிர்க்கவும். சஜிடேரியஸ் ஓவர்வியூ. இன்று கவனம் இல்லை என்றால் சில காலக்கெடுக்களை தவறவிடக்கூடும். வேலை, கல்வி அல்லது பள்ளி நிகழ்ச்சிக்காக மனு அனுப்ப வேண்டும் என்றால் கவனமாக இருக்கவும். எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக இருக்கவும். சஜிடேரியஸ் ரொமான்ஸ். மற்ற பிற விஷயங்கள் குறித்து நீங்கள் கவலைப்படுவதால் உங்கள் காதல் உறவு பற்றி நினைத்து பார்க்க நேரமின்றி இருப்பீர்கள். இன்று உங்கள் அன்புக்குரியவர் மீது போதிய கவனம் செலுத்தவும் மற்றும் அவருக்கு தேவைப்படுகையில் அவருடன் இருங்கள். அவள் அவரிடம் காதல் உறவில் அவரது உறுதிப்பாட்டை நீங்கள் எவ்வளவு தூரம் பாராட்டுகிறீர்கள் என்பதை தெரிவியுங்கள். அது உங்கள் காதல் உறவை பெருமளவு மேம்படுத்தும். சஜிடேரியஸ் கெரியர். இன்று நீங்கள் பார்க்கவும் உணரவும் நன்றாக இருப்பீர்கள். நீங்கள் அதிர்ஷ்டசாலியும் கூட. உங்கள் வசீகரம் மற்றும் உறுதிப்பாடு தொழில் ஆச்சரியங்களை ஏற்படுத்தும். நீங்கள் எதிர்பார்த்த பொருள் ஈட்டுவீர்கள். வெற்றி கிடைக்கும். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் இன்னும் சில பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பல வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடித்தால் மட்டுமே நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியும். சஜிடேரியஸ் ஹெல்த். நீங்கள் உடற்பயிற்சி செய்ய விரும்புகிறீர்கள். ஆனால் உங்கள் மனமும் உடலும் அதற்கு ஒத்துழைக்கவில்லை. அதிக நேரம் டிவி பார்ப்பதையும் அளவுக்கு அதிகமாக நொறுக்கு தீனிகளை உண்பதிலிருந்தும் விடுபட பயிற்சிக்கென நேரம் ஒதுக்க வேண்டிய நாள் இது.
தினமும் அரை மணி நேரம் அல்லது உங்கள் பயிற்சியாளர் எவ்வளவு சொல்கிறார்களோ அதன்படி பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் பிறகு வீட்டுக்கு திரும்பும்போது உங்களிடம் மாற்றத்தை உணர்வீர்கள். கேப்ரிகான் ஓவர்வியூ. பயணம் அல்லது குறிப்பிட்ட நிகழ்ச்சி காரணமாக உங்களுக்கு பிரியமானவர்களின் வழியில் மிக்க மகிழ்ச்சி கிடைக்கும். நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுடன் வெளியில் செல்ல இன்று உகந்த நாள். இந்த பாச பிணைப்பின் தாக்கம் என்றும் உங்கள் நினைவில் இருக்கும். கேப்ரிகான் ரொமான்ஸ். நீங்களும் உங்களது துணையும் இந்த நேரத்தில் ஒன்றாக இணைந்திருப்பீர்கள். அதனால் உங்களது உறவை பற்றி ஏதேனும் தெரிவிக்கப் போகிறீர்கள் என்றால் அது குறித்து திட்டமிடுங்கள். அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறது. கேப்ரிகான் கெரியர். வர்த்தகத் துறையில் இருப்பவர்களுக்கு இது சாதகமான நாள். உங்களது கடின உழைப்புக்கு பலன் கிட்டி உங்கள் அதிகாரி போனஸ் வழங்கலாம் அல்லது பதவி உயர்வு கிடைக்கலாம். ரொக்க சன்மானமும் கிடைக்கும். கேப்ரிகான் ஃபைனான்ஸ். சமீபத்திய ஆடம்பர செலவுகளால் நிதி நிலைமை சிறிது கடினமாக உள்ளது. இன்று நீங்கள் பொருட்கள் வாங்குவதில் இருந்து விலகி உங்கள் நண்பர்களை வாங்க அனுமதியுங்கள். இன்று மிக அதிகமாக செலவு செய்வதை தவிர்த்து பட்ஜெட்டில் துண்டு விழுவதை தவிர்க்கவும். கவனமாக இல்லை என்றால் பிரச்சனை உண்டாகும். கேப்ரிகான் ஹெல்த். இன்று மனப்பதற்றம் ஏற்படும் என்பதால் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துங்கள். ஆழ்ந்த மூச்சு மற்றும் யோகா பயிற்சி செய்து மன அழுத்தத்தை குறைத்து வீட்டில் நல்ல இணக்கத்தை ஏற்படுத்துங்கள். அக்வேரியஸ் ஓவர்வியூ. இன்று நீங்கள் முக்கிய குடும்ப நிகழ்ச்சியில் இருக்கும் வாய்ப்பு காரணமாக உங்களின் சஞ்சலங்களிலிருந்து வெளிப்படுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களும் நண்பர்களும் ஒன்றாக கூடியிருக்கும் இந்த நாளில் பசுமையான நினைவுகளையும் மகிழ்ச்சிகளையும் ஏற்படுத்துங்கள். அக்வேரியஸ் ரொமான்ஸ். உங்களிடத்தில் காதல் துணையை தேடும் ஆர்வம் மிகுதியாக உள்ளது. உங்களது துணை உங்கள் பால் ஈர்க்கப்படுவார். இந்த வாய்ப்பை நழுவ விடாமல் அவருடனான உறவை மலரச் செய்யுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள். அக்வேரியஸ் கெரியர். இன்று எவருடனும் தேவையில்லாத வாக்குவாதத்தில் இறங்காதீர்கள். இதனால் வீண் பிரச்சனைகள் தான் அதிகரிக்கும். கடுமையான போட்டியால் பின்னடைவு ஏற்படும். கவலைப்படாமல் அமைதியாக இருங்கள். மன அமைதியை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். மன அழுத்தம் இல்லாமல் பார்த்துக் கொள்வது உடலுக்கு நலம் தரும். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ். நீங்கள் செய்த சரியான பணிக்கு நீங்களே பரிசளித்துக் கொள்ளும் தினம் இது. எனவே நீங்கள் வங்கியிலிருந்து கொஞ்சம் பணம் எடுத்து ஏதேனும் ஒரு நல்ல பொருளாக வாங்கிக் கொள்ளுங்கள். இது மிகவும் விலை உயர்ந்ததாக இருக்க தேவையில்லை. ஏனெனில் நீங்கள் பொருளாதார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்திருக்கிறீர்கள். பொருளாதார நிலை பற்றி உங்களுக்கு தெரியும். அக்வேரியஸ் ஹெல்த். உங்களுக்கு சளி தொல்லை ஏற்படலாம். அதனால் தூசியை தவிர்க்கவும். சிட்ரஸ் உள்ள பழங்கள் மற்றும் பச்சை காய்கறிகளை எடுத்துக்கொள்ளவும். Pisces overview.
இன்று உங்களது தந்திர திறமையை பயன்படுத்துங்கள். நீங்கள் ஏற்படுத்தாத கஷ்டமான சூழ்நிலையில் மாட்டிக்கொள்ளலாம். அதிலிருந்து நீங்கள்தான் வெளியே வர வேண்டும். உங்களது சமூக திறமையை பயன்படுத்தி அதிலிருந்து வெளியே வருவீர்கள். உங்களது எண்ணத்தை படரவிட்டு இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரும் வகையில் வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். பைசஸ் ரொமான்ஸ். உங்கள் அன்புக்குரியவருடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் சுவாரஸ்யமான பொழுதுபோக்குகள் இன்று அவர் அவளின் நெருக்கத்தை நீங்கள் அனுபவிக்க உதவும். ஒன்றாக சேர்ந்து வேலைகளை செய்வதால் உங்கள் உறவை அது வலுப்படுத்தும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு உங்கள் உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்தி அவர்களை நீங்கள் புறக்கணித்து விட்டதாக நினைப்பதிலிருந்து தடுக்கவும். பைசஸ் கெரியர். அரசு சம்பந்தப்பட்ட வியாபார விஷயங்கள் இன்று அதிகமாக வரலாம். நீங்கள் எந்த தடையும் இன்றி அரசு அதிகாரத்துடன் வியாபாரத்தை முடித்துக் கொள்ள முடியும். இன்று சுமூகமான நாள். பைசஸ் ஃபைனான்ஸ். இன்று நிதி தரப்பில் நீங்கள் யார் மீது நம்பிக்கை வைக்கலாம் என்பது குறித்து கவனம் தேவை. நிதி வழிகாட்டுதலுக்காக நீங்கள் ஆலோசனை செய்யும் நபர் உங்களை தவறான பாதையில் இட்டுச் செல்லலாம். உங்களது போட்டியாளர் மற்றும் பொறாமைப்படுபவர்கள் குறித்து எச்சரிக்கை தேவை. பைசஸ் ஹெல்த். உடல் அதிக பருமனாக இருந்தால் புதிய உடற்பயிற்சியும் உணவு முறை மாற்றமும் தேவை. முறையான பழக்க வழக்கங்களை மேற்கொள்வதன் மூலம் பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம்.